அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இது அந்த தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துலேருந்து பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஆறு டு ஏழு கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. அருமையான நாட்டு மரம்ங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு, இபி சர்வீஸுங்க, அமராவதி வாய்க்கால் பாசனம் எல்லாமே இந்த அரை ஏக்கரா தென்னந்தோப்புக்கு இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அருமையான நாட்டு மரம்ங்க. பாருங்க, வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. இது பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக முப்பது லட்சம்ங்க. முப்பது லட்சத்தில் உங்களுக்கு தென்னந்தோப்பு வாங்கணும்னா கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. நீங்கள் நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க, எங்கேயுமே கிடையாதுங்க. ஒரு சில ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் வருங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. தென்னந்தோப்பு வாங்கணுன்னா சின்ன பட்ஜெட்டில் இந்த தோப்பு கண்டிப்பாக வாங்கலாமுங்க. நீங்கள் ஒரு எம்டி பூமி வாங்குற ப்ரைஸுக்கு தென்னந்தோப்பு வாங்கிக்கலாமுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.